உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் amma. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ. ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்க போறோம். நமக்கு தேவையான விஷயங்கள் தான். தினம் தினம் அம்மா பாருங்க, நம்மளுக்கு ஸ்கூல்ல வந்து எப்படி டீச்சர் வந்து தினம் தினம் பாடம் எடுப்பாங்களோ அந்த மாதிரி அம்மா வந்து அருள்மொழி உபதேசாமிர்தம் மூலமா நம்மளுக்கு தினம் தினம் பாடம் எடுக்கிறாங்க பாருங்களேன். வாழ்க்கைக்கான பாடம், இறைவனை அடையிறதுக்கான பாடம். நம்ம எவ்வளவு ஒரு பாக்கியசாலி இல்ல, எவ்வளவு ஒரு மிகப்பெரிய பாக்கியசாலியா இருக்கும் பாருங்க. சரி, பக்தர், அம்மா நீங்கள் சொல்லுவது கடினமாக உள்ளது. ஒருவர் நம்மை காரணம் இல்லாமல் திட்டினால் நாம் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அதாவது நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, அம்மா சொன்னாங்க வைராகியம் வேணும். யார் என்ன பேசினாலும் காது கொடுத்து ரொம்ப கேட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம கடவுள் அடையிறதுல வைராகியம் வேணும்னு சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு அந்த பக்தர் திரும்ப கேட்கிறாரு, ஒரு டவுட்டாவே கேட்கிறாரு. என்ன அப்படின்னா, மா அது எப்படிமா ஒருத்தவங்க நம்மளை திட்டுறாங்கன்னா அது எப்படி நான் கண்டுக்காம வர்றது, என்னால முடியலையே அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அம்மாவுடைய பதில், லட்சியத்தை அடைவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் அமைதியாக தான் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் மிகுந்த விழிப்புடனும் பாதுகாப்போடும் இருப்பார்கள். சில மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பஸ்ஸில் பயணம் செய்யும் பொழுதும் படித்துக் கொண்டே போவார்கள். அவர்கள் விளையாடுவதும் இல்லை, சினிமாவுக்கு போவதும் இல்லை. அவர்கள் வெறும் பேச்சு பேசுவதும் இல்லை, அரட்டை அடிப்பதும் இல்லை. சிறிது நேரத்தை கூட அவர்கள் வீணாக்குவது இல்லை. தூங்க வேண்டுமானால் கூட படுப்பதற்கு முன் அலாரம் வைத்துவிட்டே அவர்கள் தூங்க செல்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து தங்கள் பாடங்களை படிக்கிறார்கள். ஒரு மாணவன் முதல் தகுதியை பெற காட்டும் அர்ப்பணிப்பிலும் மன ஒருமுகப்பாட்டிலும் ஆயிரத்தில் ஒரு பங்கு ஒரு சாதகன் ஆன்மீகத்தில் காட்டினாலும் அவன் காப்பாற்றப்பட்டு விடுவான். அவ்வளவுதான் அம்மா சொல்லி முடிச்சிட்டாங்க, அழகா சொல்லிட்டாங்க. நம்மளாம் இது கண்டிப்பா பண்ணிருப்போமா இல்லையா? நம்ம ஸ்கூல் படிக்கும் போது மெயினா பப்ளிக் எக்ஸாம்க்கு எப்படிலாம் படிச்சிருப்போம். அந்த டைம்ல சினிமாவுக்கு போனா போவோமா? ஆஹா, வாய்ப்பே கிடையாது. எங்கேயாவது வெளில கூப்பிட்டா போவோமா? நோ. நம்மளுக்கு அந்த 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 எக்ஸாமை முடிக்கணும், அவ்வளவுதான். வேற எந்த எய்முமே இருக்காது இல்லையா? அதை தான் அம்மா சொல்றாங்க. அப்ப அந்த மாணவர்கள் எப்படி வந்து அந்த மாணவர்கள் பண்ணக்கூடிய இப்போ ஒரு 1000% அவங்க பண்றாங்க அப்படின்னா அதுல 1% நம்ம பண்ணி கரெக்டா பண்ணா கூட நம்ம வந்து எப்படியும் வந்து கடவுள் நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு அம்மா சொல்றாங்க. ஸோ மெயினா அம்மா இதுல என்ன முன் வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய அர்ப்பணிப்பு, மன ஒருமைப்பாடு, மனக்கட்டுப்பாடு. புரியுதுங்களா? மெயினா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அர்ப்பணிப்பு, மன ஒருமைப்பாடு, இதுதான் மெயின்ன்றாங்க. அர்ப்பணிப்புனா என்ன? இதை எக்ஸாம் எழுதிதான் ஆகணும், அதான் அர்ப்பணிக்கிறது. நான் இதுக்காக வாழ ஆரம்பிச்சிட்டேன், படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், நான் முடிக்கணும், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, அதான் அர்ப்பணிப்பு. அதற்காகவே நான் வாழ்றதுக்கு பேர் தான் அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு பிளஸ் ஒருமுகப்படுத்தி ஒரு செயலை வந்து நம்ம பாக்குறது. அவனுடைய மனம் எங்கேயுமே அலைப்பாய விடாம, டிவி பார்க்காத, சினிமாக்கு போகாத, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அரட்டடிக்காம, எதுவுமே இல்லாம படிப்புல அந்த மனம் ஒருமுகப்படுது இல்லையா, அதுதான் அம்மா சொல்றாங்க. அப்ப அர்ப்பணிப்பு முதல்ல வந்து கடவுளை அடையணுன்ற ஒரு லட்சியமா பிக்ஸ் பண்ணணும், அதான் அர்ப்பணிப்பு. அடுத்தது நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த விஷயத்தை தவிர்த்து வேற எதையுமே யோசிக்காத அளவுக்கு நம்ம இந்த விஷயத்துல அதிகமான கவனம் செலுத்தணும். இது ரெண்டுத்துல ஒரு 1000% ஒரு மாணவன் பண்றான் அப்படின்னா அதுல ஒரு பங்காக நம்ம பண்ணணுமா? ஒரு பங்கு, ஒரு பர்சன்டேஜ் நம்ம எடுத்துக்கணும், ஒரு பங்கு, ஓகேவா? ஒரு பங்காவது நம்ம எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து இறைவனால நம்மளை காப்பாற்ற முடியும், நம்ம தப்பிச்சிடலாம் நம்ம சொல்றாங்க. இங்க பாருங்க, இப்ப படிக்க போறது நல்லா கவனிங்க, வேற லெவல்ல அம்மா சொல்றாங்க பாருங்க. ஒரு சாதாரண வேலை கிடைக்க 10 அல்லது 20 வருடங்கள் நாம் கடினமாக உழைக்கிறோம். LKG UKG படிக்க 2 வருடங்கள், பிறகு பள்ளிக்கூடத்தில் 10 அல்லது 12 வருடங்கள் மற்றும் ஒரு 5 வருடம் கல்லூரியில். இப்படி படித்துவிட்டு அதற்கு பிறகு வேலை தேட வேண்டும். தகுதியான வேலை கிடைப்பதற்காக மேலும் சில வருடங்கள் ஆகலாம். இவ்வளவு ஆண்டுகள் முயற்சி செய்தாலும் கூட நம் தகுதிக்கு உரிய நல்ல வேலை கிடைக்கும் என்பது உறுதியில்லை. ஒரு வேலைக்காக நாம் உழைத்த இந்த காலம், மேற்கொண்ட முயற்சி ஆகியவைகளில் 100இல் ஒரு பங்காவது கடவுளுக்காக பயன்படுத்தினால் இந்த உலகமே உன் காலடியில் வந்து நிற்கும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அம்மா அழகா நம்ம வாழ்க்கையை வந்து அழகா காட்டுறாங்க. எல்கேஜில இருந்து படிச்சு இவ்வளவு படிச்சு இந்த ஒரு வேலைக்காக தானே படிக்கிற, கண்டிப்பா ஒரு வேலைக்காக தானே படிக்கிறோம். ஒரு நாள் அந்த வேலையில போய் நம்ம சேரணும், ஒரு நாலேஜ்க்காக படிக்கிறோம். அப்போ எத்தனை வருஷம் படிக்க வேண்டியது இருக்கு? எல்கேஜி 2 வருஷம், 12வது வரைக்கும் ஒரு 14 வருஷம், இது ஒரு 5 வருஷம், 4-5 வருஷம் படிச்சேன். எத்தனை வருஷம்? 19 வருஷம் படிச்சிருக்கோம். அப்ப 19 வருஷம் கழிச்சு படிச்சோம் பாருங்களேன். சில பேர் இந்த கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு சொல்லிட்டு அதுலயே 5 வருஷம் காலத்தை ஓட்டியிருப்பாங்க. அப்ப எத்தனை வருஷம் தான் படிச்சுக்கிட்டே இருக்கிறது? அப்போ அந்த 100ல இப்ப 100% நம்ம பயிற்சி பண்ணிருக்கோம் அப்படின்னா அந்த 100ல 1% நம்ம கடுமையா இறைவன் அடையறதுக்கு நம்ம வந்து முயற்சித்தா கூட இந்த உலகமே நம்ம காலடியிலன்னு சொல்றாங்க.
இதுக்கு மேல என்ன வேணும்? அந்த காலத்துல ஆன்மீக கல்விகள் இருந்துச்சு, இப்ப அப்படி இல்லை. ஆனா இந்த புத்தகங்களை வச்சு நம்ம படிச்சுக்க வேண்டியதுதான். புத்தகங்கள் தான் amma கொடுத்துட்டாங்களே. சோ இதை பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ணி கடவுளை அடைய வேண்டியதுதான். amma உறுதியா சொல்றாங்க, ஆமாம், இது நிச்சயம் முடியும். மனதை ஒரே லட்சியத்தில் நிலைப்படுத்தினால் நிச்சயம் முடியும். அம்மாவே திறந்துட்டாங்க, வாயை திறந்து சொல்லிட்டாங்க. நம்மளுடைய மனசை வந்து இறைவன் கிட்ட ஒருநிலைப்படுத்தி இறைவன் அடையணும்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு இனிமேலுக்காது, இத்தனை நாள் நம்ம எப்படி வாழ்ந்தோன்றதை விட்டுருங்க, இனிமேலுக்காவது நம்ம அப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா அதை புடிச்சிடலான்றாங்க. amma சொல்றாங்க, குழந்தைகளே, சம்சார வாழ்க்கை ஒரு பரந்த கடல் போன்றது. மனதை ஒருமுகப்படுத்துவதும் அகங்காரத்தை நீக்குவதும் தான் கடவுளை அடைய உதவும் பாலம். இந்த கடலில் எழும் விருப்பு வெறுப்புகள், ஆசைகள், முற்பிறவி வாசனைகள் எல்லாம் பயங்கரமான பெரிய அலைகள். இந்த பயங்கர கடலை தாண்டுவதற்கான ஒரே வழி மன ஒருமைப்பாடு என்னும் பாலம்தான். மனம் ஒருமைப்பாடு என்னும் பாலம்தான். அந்த பாலத்தின் மீது நடந்து கடலை தாண்டி விட்டால் நாம் கடவுளை அடைந்து விடுவோம். இதை தவிர கடவுளை அடைவதற்கு வெளிப்பாலங்கள் வேறு எதுவும் இல்லை. இந்த ஒருமுனைப்படுத்தல் என்னும் பாலத்தை நமக்குள் நாம் தான் கட்ட வேண்டும். பிறகு அதன் மீது நடந்து கடவுளை அடைந்து விடலாம். இந்த பாலத்தை கட்டும்போது, இதில் நடக்கும் போதும் நாம் தப்பி தவறி விழ நேர்ந்தால் கடவுள் அல்லது குருவுடைய கருணை உதவுவதற்கும் காப்பாற்றுவதற்கும் உடன் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரி, எவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க பாருங்க. இருங்க, இதை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணலாம். இப்ப பாருங்க, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா இந்த சம்சார கடல், இதுதான் வந்து ஒரு கடலாம். இந்த கடலை நம்ம எப்படி கடக்க முடியும் அப்படின்னா மன ஒருமைப்பாடு வேணுமா. அந்த மன ஒருமைப்பாட்டோட நம்ம அகங்காரத்தை நீக்கினா மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். அதாவது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கடல் இருக்கு, அதுல ஒரு பாலம் இருக்கு, அந்த சைடு கடவுள் நிக்கிறாரு. அந்த பாலம் என்ன தெரியுமாமா? அந்த பாலத்துல நம்ம நடக்கணும் அப்படின்னா அந்த அகங்காரத்தை அழிச்சா மட்டும்தான் அந்த பாலத்திலேயே நடக்க முடியுமா? சரி, அகங்காரம்னா என்ன? அதாவது அகங்காரம் அப்படின்றது நம்ம கோவமா கத்துறது அது மட்டும் இல்ல. அகங்காரம் அப்படின்றது நமக்கு தெரியாம நமக்குள்ள ஊடுருவி இருக்கிறது. அதாவது இப்ப பாருங்க, நான் இன்னைக்கு காலைல சமைச்சேன் அப்படின்னா நான் தான் சமைச்சேன்ற எண்ணம் இருக்குல்ல, ஆக்சுவல் அதுதான் அகங்காரம். ஏன் அப்படின்னா இறைவன் இல்லாம அந்த செயலே நடந்திருக்காது. இறைவன் தான் நானா இருக்கு, எனக்குள்ள இருக்கிறாரு. இறைவன் தான் இந்த கையா இருக்கிறாரு, இறைவன் தான் அடுப்பா இருக்கிறாரு, இறைவன் தான் சட்டியா இருக்கிறாரு, இறைவன் தான் குழம்பா இருக்கிறாரு, இறைவன் தான் காய்கறிகளா இருக்கிறாரு, அனைத்தும் இறைவனே. ஆனா அந்த இடத்துல நான் தான் சமைச்சேனே என்னுடைய மனம் ஆழமா நம்புது பாருங்க, நான் தான் பண்ணன்றதை இன்னும் அழிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த அந்த நானுன்றதை மட்டும் அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுதான் அகங்காரம்.
சோ நம்மளுக்கு அறியாம நமக்குள்ள ஊடுருவி இந்த அகங்காரம் அப்படின்ற ஒரு விஷயம், இது வந்து அகங்காரம் அப்படின்னா இன்னொரு மீனிங் இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு கெத்தா சீன் போடுறதுன்னு சொல்லலாம். கெத்தா நான் தான் பண்ணேன், இப்ப என்னன்ற, என்னாலதான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான், அதுதான் அகங்காரம், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது பெரிய லெவல் அகங்காரம். ஆனா உண்மையான அகங்காரம் என்ன அப்படின்னா, நான் தான் சமைச்சேன்னு சொல்றது கூட அகங்காரம் தான். அப்போ நீ தான் செஞ்சிருக்க, இன்னும் நீ ரியலைஸ் பண்ணல. ஆக்சுவலி என்னன்னா ரியலைஸ் பண்ணல, இந்த உலகமே இறைவன் தான், ஓகேவா? அதை நம்ம ரியலைஸ் பண்ணல. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இப்போ நான் பேசும்போதே மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பாரு கடவுளுடைய அம்சம் எப்படி பேசுது பாரு. நம்ம ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு சாட்சியா இருந்து பார்க்கணும். கடவுளுடைய குரல் நல்லா இருக்குல்ல, கடவுளுடைய குரல். இப்ப சில பேர் வந்து உங்க குரல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த டைம்ல வந்து எனக்கு சந்தோஷம் வரும் தான், யாரும் இல்லைன்னா நம்ம என்ன நானுன்றதை அழிச்சிட்டோமா என்ன வரும் தான், அதுதான் அகங்காரம். அப்ப நம்ம அதை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சும்மா ஒரு சின்ன பிராக்டிஸ் தான். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆமா இது கடவுளுடைய குரல் தான் நல்லா, ஆமால ஏதோ ஒரு சவுண்ட் வருதுல்ல பாரு, கிருஷ்ணாவோட குரல் எப்படி இருக்கு பாரு. அப்போ நம்ம ஒரு சாட்சியா இருந்து அதை பார்க்கணுமே தவிர்த்து ஆமா ஏன் குரல் அப்படின்னு நினைக்க கூடாது. ஓகேவா? நாளைக்கே தொண்டை கட்டிக்கிச்சு அப்படின்னா நம்மளால எப்படி சரி பண்ண முடியும்? நம்மளே சரி பண்ணிக்க முடியுமா? ஏதாவது யூஸ் பண்ணி தான் சரி பண்ண முடியும். சோ அந்த மாதிரி நம்ம செய்யற செயலே இறைவன் அப்படின்ற மனப்பான்மைக்கு வரணும். அந்த மனப்பான்மை வராம இருக்கிறதே ஒரு விதமான அகங்காரம். அப்போ அனைத்தும் இறைவனே, எல்லாமே இறைவனேன்றதை நம்ம உணர்றது தான் நம்ம அகங்காரத்திலிருந்து வெளில வரதுக்கான ஒரு வாய்ப்பு. அதுதான் ஒரு பாலமா அமையும்னு சொல்றாங்க. இப்போ இந்த கடல் இருக்கா, இந்த கடல்ல அலை அடிக்கும் இல்லையா, அந்த அலை என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய விருப்பம், ஒரு ஆசை, உன்னுடைய வெறுப்பு, ஒரு பகைமை, ஓகே, உன்னுடைய முற்பிறவிகளின் வாசனை. பூர்வ ஜென்ம பந்தங்கள்லாம் நிறைய பேர் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஃபீலிங்ஸ், இதுதான் அலைகள். இந்த அலை வந்து நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆசை வரும் போகும், கோவம் வரும் போகும், யார் மேலேயா திடீர்னு ஃபீலிங்ஸ் வரும் போகும். இதுதான் அந்த அலைகள். இப்படிப்பட்ட இந்த அலைய நம்ம கடந்து போகணும் அப்படின்னா மன ஒருமைப்பாடு தான் அவசியம்னு சொல்றாங்க. அந்த மன ஒருமைப்பாடு தான் ஒரு பாலம் மாதிரி. ஓகேவா? அந்த மன ஒருமைப்பாட்டோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம இறைவனை அடைய முடியும். அம்மா சொல்றாங்க, அந்த பாலம் யார் கட்டுவா? அந்த பாலத்தையும் நம்ம தான் கட்டணுமா, மன ஒருமைப்பாட்டின் மூலமாக. ஓகே, மன ஒருமுனைப்படுத்துதல் மூலமாக அந்த பாலத்தை நம்ம தான் நமக்குள்ள கட்டணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அந்த மன ஒருமைப்பாட்டு வந்ததுக்கு அப்புறம் கடவுளை நோக்கி பயணம் செய்யற, அதுக்கு பேர் அந்த பாலத்துல நடக்கிறது. அந்த கடவுளை நோக்கி நம்ம நடந்துகிட்டே இருக்கணுமா. சப்போஸ் அந்த அலைகள் தாங்க முடியாம நம்ம தடுக்கி கீழே விழுற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் இறைவன் குரு உன்னை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ குரு இருக்க பயம் ஏன்? நம்ம கான்சென்ட்ரேட்டோட இறைவன் கிட்ட பயணம் செய்வோம். அலைகள் வந்துச்சுன்னா அவங்க தடுத்துருவாங்கப்பா. இது வந்து நம்ம எல்லாம் நம்ம அனுபவிக்கிறதா. குருவை நம்பிட்டோம் அப்படின்னா எதுலையுமே வராது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இந்த எக்ஸாம்பிள் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நடக்குது, ஆனா அது எப்படி நம்ம அம்மா நம்மளை எப்படி காப்பாத்துனாங்கன்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்ப பூர்வ ஜென்ம வாசனைகள் எனக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய இருக்கு. யாரையாவது பார்த்தா எனக்கு ஃபீலிங்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்படியே அவங்களை விட்டு பிரிய முடியாது, அது ஏனே தெரியாது. அப்புறம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது நம்மளுக்கு பூர்வ ஜென்ம பந்தத்தினால வந்து அந்த ஃபீலிங் அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய வாட்டி அதுல தான் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். கடவுளே வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த பூர்வ ஜென்ம வாசனை என்னை துரத்திருச்சு. திடீர்னு ஒருத்தவங்களை பார்த்து எனக்கு ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. ஐயோ என்னடா இது திரும்பவும் பழையபடி ஆயிட்டோமேன்னு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து கிருஷ்ணாவை புட்டிச்சு அழுதுகிட்டு இருந்தேன். கிருஷ்ணா எனக்கு உன்னை தவிர யாரு மேலேயும் ஃபீலிங்ஸ் வரக்கூடாது கிருஷ்ணா, ப்ளீஸ் கிருஷ்ணா, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் கிருஷ்ணா. ஆனா ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. அந்த பூர்வ ஜென்ம பந்தத்தை பார்த்த உடனே ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. நிறைய பேருக்கு அந்த ஆபத்து இருக்கும். ஓகே, அப்ப நான் என்ன பண்றேன், கிருஷ்ணாவை பிடிச்சி ஒரு நாள் மட்டும்தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. அப்ப நான் கிருஷ்ணாவை பிடிச்சி அழுகுறேன், கிருஷ்ணனை விட்டுறாது கிருஷ்ணா, ப்ளீஸ் கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடியே என் ஃப்ரெண்டுக்கு கனவு போயிடுச்சு பாருங்க. நான் அழுகுறேன், நான் கிருஷ்ணாவோட காலை பிடிச்சி நான் அழுகுறேன்னு, விட்டுறாத கிருஷ்ணா, விட்டுறாத கிருஷ்ணான்னு. அப்ப கிருஷ்ணா வந்து சொல்றாரா, என் தலையில கை வச்சு, நான் உன்னை விட்டு நான் எங்கேயுமே போகல, உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்னு என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க என் கனவுல வந்து சொன்னாங்க. அவங்க கனவுல வந்ததா. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவம் நடக்குது. உண்மையாவே ஒரு நாள் முழுக்க அழுது, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், எனக்கு அந்த எண்ணம் போகுது, அவங்க கிட்ட பேசணும், அவங்கள பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு துடிப்பு வருது பாருங்க. அப்போ நான் என்ன பண்றேன், என் குரு அம்மா ப்ளீஸ் என்னை காப்பாத்திடு, எனக்கு வேண்டாம் வேண்டாம், எனக்கு கிருஷ்ணா மட்டும்தான் வேணும், எனக்கு எந்த உறவுகளும் வேண்டாம், அன்பு இருக்கலாம், எதுக்கு நம்மளுக்கு வம்பு, யார்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு திரும்ப எதுக்கு நம்மளுக்கு வம்பு. அப்போ அன்னைக்கு நைட்டு பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா இதை அனுபவிச்சேன்னா அன்னைக்கு நைட்டு எனக்கு ஒருத்தவங்க எடிட் பண்ணி அனுப்புறாங்க, நான் கிருஷ்ணா கூட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரி. அது என்ன பாட்டு தெரியுமா? மாலையிட்ட சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்ற சொல்லே அறியாதது, அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே, நல்ல மலையாளில் தேசமொரு கோவில் இன்னும் இருவீணை பாடுவேன் தோழி சம்சார சாம்ராஜ்யமே. இந்த பாட்டு எனக்கு லிரிக் தெரியல. இந்த பாட்டை எனக்கு ஒரு கோபிகை என்னையும் கிருஷ்ணனையும் வச்சு அந்த ருக்மணிக்கு பதில் என்னுடைய ஃபேஸை போட்டு எடிட் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. இது நடந்து எப்படியும் ஒரு 6 மாசத்துக்கு மேல இருக்கும். அதை பார்த்த உடனே எனக்கு யார் மேலேயும் ஃபீலிங்ஸ் போச்சுன்னு சொல்ல பாருங்க, அந்த ஃபீலிங்ஸ் ஒட்டு மொத்தமா எனக்கு கிருஷ்ணா மேல வந்துருச்சு. அன்னைக்கு நைட்டே அங்க அழிச்சிட்டு எனக்கு கிருஷ்ணா மேல திரும்ப தூக்கி போட்டுட்டாங்க.
என்னை காப்பாத்திட்டாங்க. அப்ப அம்மா சொன்ன மாதிரி பாலத்துலதான் நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். யாரு அப்ப ஒரு முனை அதை ஒருமுகப்படுத்தி கிருஷ்ணாவா வேணும் நான் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் அந்த அலைகள் நம்மள விடல, அது வந்து அடிக்குது. அது அடிக்கும் போது நம்ம அதுல போய் விழுந்துராம நம்மளை எப்படி காப்பாத்துறாங்க பாருங்க. நம்மளும் இறைவனை பிடிக்கணும். அப்போ உண்மையா நான் சொல்றேன், இப்போ நான் சொன்னேன் அந்த பூர்வ ஜென்ம பந்தம், இந்த பந்தத்தின் மூலமா ஒரு 6 மாசம் இல்ல ஒரு வருஷத்துக்கு நான் கஷ்டப்படணும்னு விதி இருக்குன்னு வச்சுப்போம். ஒரே நாள்ல கழிச்சாங்க பாருங்க என் கருமாவை. என் தங்கமே நான் போய் உன்னை விடுவானான்னு ஒரு கிருஷ்ணாவை எடிட் பண்ணி விட்டு, இதை பாருடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை பாருன்னு எடிட் பண்ணி விட்டு அதை பார்க்க வச்சு அந்த செகண்ட் திரும்ப எப்பவும் போல கிருஷ்ணா மேல ஃபீலிங்ஸ் வந்து அதோட அந்த ஃபீலே வந்துருச்சு. அந்த ஃபீலே எனக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப நார்மலா இருக்கு. ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஏன்னா இது எல்லாருமே அனுபவிப்போம். நம்மள அறியாமையே நம்மளுடைய மனம் யார்கிட்டயாவது போயிடும். அதாவது அது எப்படி சொல்றது, அது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கவுன்சிலிங் வரும்போது கூட சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு பெண்கள் மேலேயே ஃபீலிங்ஸ் போயிடும் திடீர்னு, ஏன் போச்சுனே தெரியலன்னுவாங்க. ரீசன் இதுதான், அந்த பூர்வ ஜென்ம வாசனை. ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல அவங்களை நம்ம இழந்திருப்போம். இந்த டைம்ல அவங்கள பார்க்கும்போது பத்திக்கிட்டு வந்து ஒரு ஃபீலிங்ஸ். அப்போ அதெல்லாமே பற்று தானே, இருக்கிற பற்றியே விடணுன்றோம், இதெல்லாம் புதுசு புதுசா முளைச்சிக்கிட்டு வருது. அப்ப பாருங்க அது வரும். அப்போ குரு இருக்கும்போது, கடவுள் இருக்கும்போது நம்மள விட மாட்டாங்க. எப்படி விடல பாருங்க. அன்னைக்கு நைட்டே ஒரு நாள் அழுதுட்டா குழந்தை, இதுக்கு மேல தாங்க மாட்டான்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு அப்படியே போட்டுட்டாங்க பாருங்க. இதுக்கு மேல அப்புறம் அன்னைக்கு நைட் நான் தூங்கவே இல்லை. கிருஷ்ணா மேல ஃபீலிங்ஸ் தாங்க முடியாம அப்படியே பெருமாள் கோயில்ல நிக்கிற மாதிரி, அவர் பக்கத்துல நிக்கிற மாதிரி, திரும்ப அவரோட அவர் நெஞ்சில சாஞ்சிக்கிற மாதிரி அப்படியே அழகான அந்த ஃபீலிங்ஸ் வந்துட்டு அதுல இருந்து வெளில வரவே முடியல. அதாவது அலை அடிக்கல, கடல் என்ன முழுங்கிடுச்சு, கிருஷ்ணா என்ன முழுங்கிட்டாருன்னு வச்சுப்போம். சோ இது எதுக்காக உங்களுக்கு ஓப்பனா ஷேர் பண்றேன் அப்படின்னா, இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் இருக்க வேண்டாம், கடவுள் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு தெரியப்படுத்துறதுக்காக தான். ஓகே, இப்ப அம்மா என்ன சொல்றாங்க, அனுமன் எப்படி கடல் மீது பாலம் அமைத்தார்? தன்னுடைய மன ஒருமைப்பாட்டின் மூலம்தான் பாலம் அமைத்து கடலை தாண்டினார். அப்படி கடலை தாண்டும் பொழுது அகங்காரம் வருமானால் அந்த பாலம் நொறுங்கி விழுந்துவிடும். கடவுளிடம் அழைத்து செல்லும் ஒருமைப்பாடு என்னும் அந்த பாலம் அகங்காரம் இல்லாத நிலையில்தான் எழும். அதாவது என்னன்னா, கண்டிப்பா அந்த அகங்காரம் வருதுப்பா, 100% வருது. எனக்கு வருது, உங்களுக்கு வருதா நீங்க தான் சொல்லணும். இப்போ அது வருது, ஏதாவது நம்மள யாராவது பாராட்டிட்டாலோ இல்ல நம்மளே வந்து கடவுள், இப்போ என் கனவுலயே அம்மா வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டான்னா அகங்காரம் பத்திக்கிட்டு வருது. அப்ப நான் என்ன பண்றேன், ஒரு மாதிரி பெருமையாகுது, கெத்தாகுது, கடவுளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அம்மாக்கு நான் செம்ம ஸ்பெஷல், இதெல்லாம் வருது. அப்ப நான் என்ன பண்றேன், நேரா அம்மா கிட்டயே வந்து உட்காந்து, மா நான் இப்படிதான் நினைக்கிறேம்மா, வேற லெவல்ல ஃபீலிங் வருது. இப்ப நான் என்ன திரும்ப எனக்கு ஃபீலிங் வருது, நான் செம்ம கெத்து, உனக்கு என்னதான் பிடிக்கும், உனக்கு என்ன தவிர உனக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு செம்ம பெருமையா ஒரு ஃபீல் வருதுமா. இந்த ஃபீலிங்ஸ் நான் என்னமா பண்றதுன்னு அம்மா கிட்டே டிஸ்கஸ் பண்ணுவேன்.
உண்மையாவே நான் டிஸ்கஸ் பண்ண போட்டோ பார்த்து நான் பேச, இன்னைக்கு காலைல கூட நான் பேசிக்கிட்டு தான் இருந்தேன், இந்த மனசு படுற பாடு இருக்கேன்னு. ஸோ அப்ப அந்த அகங்காரம் வருது. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, அகங்காரம் வந்துருச்சு அப்படின்னா பாலம் நொறுங்கிடுமா, அப்போ நீ கடவுளை விட்டு டிஸ்டன்ஸுக்கு போயிடுவ, கடவுளை அடையவே முடியாது. அப்ப என்ன பண்ணணும், அந்த அகங்காரம் வருது, அம்மா கிட்டே போய் சொல்லிடுவோம், surrender ஆயிடுவோம். மம்மி இதோ வருது, உனக்கு தெரியுதா, அதை நான் என்னால பார்க்க முடியுது, பெருமை பெரும் பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி இருக்கு, என்ன பண்ணலாம் சொல்லு. அப்போ நீயே இதை வந்து என்ன பண்றியோ பண்ணி நீ அதை எடுத்துருமா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் பாருங்க. அப்ப என்ன ஆகுது, எனக்கு ஒருத்தவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வருது, என்னை வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு மெசேஜ் நான் நினைச்சுக்கிட்டேன். அப்படி மனசு இந்த பக்கம் பாஞ்சிருச்சா, இப்போ ஒரு மாதிரி கவலை ஆயிடுச்சு. அப்ப அம்மா சொல்ற டேலி ஆயிடுச்சு அடி, இப்ப பறக்குதா இல்ல டவுனா இருக்கா, மம்மி டேலி ஆயிடுச்சு, ஓகே. சோ அகங்காரம் வர்றதை கூட நம்ம என்ன பண்ணலாம், டைரக்டா குரு கிட்டே டிஸ்கஸ் பண்ணுவோம். அம்மா கொஞ்சம் இதை பார்த்து சரி பண்ணி விடுங்க நம்மளே சொல்லுவோம், அவங்களே அதை சரி பண்ணி அப்படியே அமைதியாக்கிடுவாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம்னு சொல்ல வரேன். அம்மா இன்னும் சொல்றாங்க பாருங்க, இந்த பாலம் பாறைகள், கற்கள், சிமெண்ட், மணல் இவைகளை கொண்டு கட்டப்படும் பாலம் அல்ல. மாசு மறுவற்ற தூய்மை, சுயநலமின்மை, தூய்மையான அன்பு இவைகளால் கட்டப்படுவதாகும். அகங்காரம் தோன்றாதவாறு நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் கடலுக்குள் விழுந்து விடுவாய். எப்படி சொல்றாங்க பாருங்க, வேற லெவல்ல. சோ அகங்காரம் இல்லாம அந்த பாலத்தை நம்ம கட்டணும். மன தூய்மை, ஓகே, சுயநலமின்மை, அன்பு, மாசு மறுவற்ற அந்த தூய்மை, அதாவது நல்லவங்களா இருக்கணும். நம்மளுக்கு தெரியும் நல்லவங்களாம் என்னன்னு தெரியும் இல்லையா, எல்லாத்தையும் பொறுத்துட்டு போவாங்க, அமைதியா இருப்பாங்க, எவ்வளவு சீரியல் பார்த்திருப்போம், நல்லவங்களா காட்டுவாங்க தெரியுமா. அந்த மாதிரி நம்ம நல்லவங்களா நடந்துக்கிட்டோம், எல்லாமே இறைவனுடைய செயல் அப்படின்னு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாலம் உடையாம இருக்கும், நம்ம ரீச் ஆயிடுவோமா. அகங்காரம் வந்துருச்சுன்னா நம்ம ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது, நேரா அம்மா கிட்டே போய் கம்ப்ளைண்ட், மம்மி அகங்காரம் வந்து விட்டது, என்ன செய்ய வேண்டும்? அம்மா சொல்லுவா, இதோ அடுத்தது ஒரு அடி விழுது, அதை வாங்கிட்டேன்னா சரியாயிடும். அப்பதான் நம்மளுடைய மனம் பாருங்களேன், பெருமையா சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷப்படுது, யாராவது நம்மளை திட்டாங்கன்னா உடனே வருத்தப்படுது. இன்னைக்கு காலையில் கூட அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் இதை பத்திமா, பாருமா அப்படியே பறக்குது பாருமா, யாரும் நம்மளை பெருமையா மெசேஜ் பண்ணிட்டாங்க, அப்படியே பறந்துக்கிட்டு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. இதே அடுத்த கமெண்ட்ல கேவலமா ஒருத்தவங்க போட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு மாதிரி கவலையாகுது, என்ன மனம்மா இது அப்படின்னு. அந்த மனதுக்கு இந்த இதான் மனம் அப்படின்ற மனம் இருந்தாலே இது இருக்கத்தானே செய்யும். மனதை அழிச்சாதான் நமக்கு அந்த மனசு அழியக்கூடிய நிலை வரும். எப்ப வரும் அப்படின்னா எல்லாமே மாயைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு படத்துக்கு போறோம், குழந்தைங்க அந்த படத்தை பார்த்து உண்மை நினைப்பாங்க, பெரியவங்களுக்கு தானே தெரியும் அது சும்மா ஆக்டிங்ன்ட்டு. அந்த மாதிரி மாயை மறைஞ்சிருச்சு அப்படின்னா மனசே அழிய போகுது, அது அழியிற வரைக்கும் நம்ம இதை அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா என்ன, இது கண்டினியூ ஆகாது. இப்ப இந்த உணர்வுகள் வருது இல்லையா, இது கண்டினியூ ஆகாது. நம்ம தான் பிராக்டிஸ்ல இருக்கோம் இல்லையா. ஸோ கவலை ரொம்பவும் வராது, சந்தோஷம் வந்தாலும் அடக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கும், அதான் குரு கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப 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 அழகான டாபிக்ஸ் பார்த்தோம் இல்லையா. நாளைக்கு அன்பு மன ஒருமைப்பாடும், அன்பும் மன ஒருமைப்பாடும், இதை பத்தி நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.